அன்பார்ந்த தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியின் முக்குளத்து சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் வந்திருக்கும் நிர்வாகிகள் சார்பாகவும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் ஆலங்குளம் தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டமாக உள்ளது. அதுவும் ஆலங்குளம் தொகுதியில் முக்குலத்தோர் நடத்தும் மிக முக்கியமான, அதுவும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக ஆலங்குளம் தொகுதியில் நடத்தும் மிக பெரும் விழாவாக எமது சொந்த பந்தங்கள் அனைவரும் இங்கு வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆலங்குளம் தொகுதி என்பது அனைவரும் பெரும்பான்மையாக மாற்று சமூகங்கள் உள்ள தொகுதி என்றே வெளியில் இதுவரை காணப்பட்டு வந்துள்ளது. தற்சமயம் நமது தொகுதியில் மட்டும், ஆலங்குளம் தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் வாக்குகள் முக்குலத்தோரின் வாக்குகள் உள்ளது. அதை நம் மக்கள் அனைவரும் ஆராய வேண்டும். ஒரு பத்தாயிரம் வாக்கு, ஐயாயிரம் வாக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில் எவ்வளவு பாதிப்பை உண்டாக்கும் என்பதை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கட்சிகளுக்கு மிக நன்றாக தெரியும். இருநூறு ஓட்டு நூறு ஓட்டுல ஜெயிச்சவங்களும் இருக்காங்க கடந்த தேர்தலில். அதே போல எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் இந்த ஆலங்குளம் தொகுதியில் வைத்திருக்கும் முக்குலத்தோர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காகவே பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆலங்குளம் தொகுதியில் முதல் முறையாக எங்களது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆலோசனை கூட்டத்தை தொடங்கியுள்ளோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த ஆலங்குளம் தொகுதியில் முக்குலத்தோர்கள் எவ்வளவு பேர் நமது ஓட்டுக்களை ஒற்றுமையாக பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் அண்ணன் இசக்கி ராஜா தேவர் எந்த பக்கம் முடிவெடுக்கிறாரோ அந்த பக்கம் ஒற்றுமையாக நாம் அனைவரும் நமது வாக்குகளை செலுத்தி நமது வாக்குகளின் மதிப்பை காட்ட வேண்டும் என்பதை இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன? தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல்கள் வேலைகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எந்த பக்கமும் சாயாமல் நமது முக்குலத்தோருக்கு எந்த வகையான நன்மைகள் கிடைக்கும் என்பதை ஆராய்ந்து கொண்டு அந்த கட்சியின் பின்னால் அந்த கட்சிக்கு நமது ஆதரவை தெரிவிக்கலாம் என்று ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆலங்குளம் தொகுதியாக பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட வாக்குகளை தீர்மானிக்கும் எழுபத்தையாயிரம் வாக்குகள் உள்ளது நமக்கு. இது நிறைய பேருக்கு ஆலங்குளம் தொகுதியில் உள்ளது நம்ம மைனாரிட்டின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. எழுபத்தையாயிரம் வாக்குகள் நமக்கு இருக்கு. எழுபத்தையாயிரம் வாக்குகள் என்பது ரெண்டரை லட்சம் வாக்குகளுக்கும் மொத்த வாக்குகள்ல கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் வாக்குகள் நம்மகிட்ட இருக்கு. ஸோ முக்குலத்தோர்கள் அனைவரும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எங்களது தலைவர், நமது தலைவர், முக்குலத்தோர்களின் தலைவர், மறவர் படையின் தலைவர் எங்கள் அண்ணன் இசக்கி ராஜா அவர்களின் பின்னால் அணிவகுத்து நிற்போம் என்பதை ஆலங்குளம் தொகுதி மக்களின் சார்பாகவும் மாநில செயலாளர் என்ற சார்பாகவும் என்னுடைய உறுதிமொழியையும் நமது உறுதிமொழியையும் இங்கே ஏற்றுக்கொள்வோம். அன்பார்ந்த முக்குலத்து சொந்தங்கள் அனைவருக்கும் உறுதி ஏற்க வேண்டும். நாம் இந்நாளில் நமது முக்குலத்தோர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று களமாடும் இயக்கமாக பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தற்சமயம் தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நமது இளைஞர் அங்க என்னென்ன குமாரு அன்பார்ந்த முக்குலத்தோர்களுக்கு தற்சமயம் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் முக்குலத்தோர்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக, முதல் அமைப்பாக பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் எங்கள் அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்களும் தான் முக்குலத்தோர்களுக்காக பாடுபடும் ஒரே தலைவர் என்பதை கூட்டத்தின் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முக்குலத்தோர்கள் அனைவரும் ஒரே அணியில் நின்று நமது வாக்குகளை பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எங்கு சொல்கிறதோ அங்கு செலுத்தி நமது ஒற்றுமையை பாதுகாக்கவும், நமது வாக்குகள் மொத்தம் ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளவு இருப்பது என்பதை நிர்ணயிக்கவும் வேண்டும் என்பதை கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.